therukoothu அப்படிங்கிற ஆர்ட் ஃபார்ம் மூலமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகிக்க ஒரு மகிழ்ச்சியான சூழல். அதை என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் அண்ணன்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு, நான் ரொம்ப அன்போடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அது இந்த therukoothu நிகழ்வு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த therukoothu வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழர் கலையில் ரொம்ப முக்கியமான கலை. அந்த கலையை வந்து நம்ம ஓகே நம்ம திரைத்துறைக்கு வந்துட்டோம், நம்ம அடுத்தது அப்படியே கடந்து போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்காம திரும்ப இந்த therukoothu கலைக்கு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் எடுத்த ஒரு முயற்சி இன்னைக்கு உலக அளவில் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஒரு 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 அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கு. அது இங்கே இல்லை, நம்ம அமெரிக்காவில் சிக்காகோ மாநகரில் நடந்த ஒரு டிஎன்எஃப் அப்படிங்கிற நம்ம தமிழ்நாடு அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். அது வந்து ஒரு மிக முக்கியமான ஆர்கனைசேஷன். அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம்.
நான் இது வரைக்கும் பத்து கதைகளை பத்து நாடுகளில் நடத்தியிருக்கேன். ஒரு ஆபாச வசனம் இருக்காது, பெண்களை இழிவாக பேச மாட்டோம். இல்லை இது ஆ ஆ அதான் இப்போ இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் சார். இது அது ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமாக இருந்து வருது சார். மகேந்திரவர்ம பல்லவன் காலத்திலிருந்து நம்ம சிலப்பதிகாரத்திலிருந்து therukoothu சம்பந்தமான காட்சிகள் இருந்துட்டு இருக்கு. இப்போ இப்படியும் நடத்தலாம் அப்படிங்கிறத இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கோம். நீங்க ஒன்றரை மணி நேரம் கூட இந்த தெருக்கூத்தை நடத்தலாம்னு சொல்றோம், ஆபாச வாசனம் இல்லாமல் நடத்தலாம்னு சொல்றோம். இப்போ இந்த guiness நாடகம் எப்படி இருக்கும் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு நாலு பேர் வந்து யூடியூப்ல தேடும் போது டேய் மக்கள் சிரிக்கிறாங்க, ஆனா ஆபாச வார்த்தை இல்லை, ஏன் நம்ம இப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னு therukoothu கலைஞர் கொஞ்சம் கொஞ்சமா அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எண்ணிக்கையின் அடிப்படையில் எண்ணிக்கையின் அடிப்படையில் வெளிநாடுகளில் வந்து இவ்வளோ க்ரௌடு முந்நூறு பேர் சேர்ந்து இது வரைக்கும் பண்ணினதில்லை. அந்த அடிப்படையில் எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் இது வந்து ஆமாம் அவருடைய தலைமையில் இருந்துச்சு. அதை முக்கியமாக சொல்ல மறந்து. ஆமாம்,
இல்லை, நெப்போலியன் சார்கிட்ட கோஆர்டினேட் பண்ண நான் தான் அன்பண்ண வழியாக பண்ணோம். அவர் வந்து கலந்துக்கிற ஃபஸ்ட்டு கேட்டோம். அவர் லாஸ்ட் மினிட்ல கூப்பிட்டனால நான் வந்து ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வரணும், நான் அப்படியே வந்து பங்கேற்றால் நல்லா இருக்காது, நீங்கள்லாம் இவ்வளோ சிறப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு. ஸோ அதுக்கு பதில் அப்புறம் சிவா சார்லாம் பதில் அவர் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு அவர் தான் எங்களுக்கு தலைமை தாங்கி தெருக்கூத்துக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து எங்களுக்கு தலைமை தாங்கி பண்ணதான் நெப்போலியன் சார் தான். அடுத்த முறை therukoothu பண்ணால் கட்டாயம் பங்கேற்றுக்கிறேன், முக்கியமான கேரக்டர் பண்ணுறேன், முதலே சொல்லுங்க, என்ன கடைசி நேரத்தில் சொல்லாதீங்கன்னு சொன்னார். அது ஒன்று தான். ஸோ அதனால் அவர் கடைசி நேரத்தில் வேணால் பங்கேற்கும்போது சீஃப் கெஸ்ட்டாக வந்து.
கலை பண்பாட்டுத்துறையிலிருந்து வாகை சந்திரசேகர் சார் மிகப்பெரிய உதவி பண்ணார். அந்தந்த நேரத்தில் என்னென்ன தேவையோ அதை வந்து அரசு சார்ந்து நான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தமிழக அரசுகிட்ட இருந்தும் நம்ம நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்ச பிறகு இதை வந்து நம்ம யூஎஸ்ல நேரடியாக நம்ம போய் போய் ஒவ்வொரு பிளேஸ்லையும் போய் போய் நம்ம கற்றுக் கொடுக்கறத விட யாருக்கெல்லாம் அது விருப்பம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அவங்க அவங்களுக்கே இருக்கிறவங்க தேடி வந்து ஒரு இடத்துல நம்ம கற்றுக்கிறதுக்கான ஒரு ஒரு பயிற்சி கூடம் நம்ம கூத்துப்பட்டறை மாதிரியான ஒன்றும் நம்ம சென்னையில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இருக்கும். ஆதங்கமும் அதன் மூலம் ஏற்படுற சிம்பத்தியும் கடந்து நம்ம வந்துட்டோம். ஆதங்கத்துக்கான வழி என்னன்னா, அதுக்கு என்ன மாற்று வழியோ, ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் மாற்றுக்கான கதைகளை பத்து கதைகளை உருவாக்கியாச்சுங்க. அதியமான் கதை, குமணவள்ளல் கதை, நந்திவர்மன் கதை, கடையேழு வள்ளல்கள், பாரி வள்ளல் கதை, இப்படி பத்து தமிழர்களோட வாழ்வியல் உண்மையில் நடந்த வாழ்வியல் கதைகளை பத்து கதைகளை தெருக்கூத்துக்காக எழுதியாச்சு. அப்போ அந்த ஆதங்கம் அதன் மூலமா நிறைவேறி முடிஞ்சிருச்சு. அப்போ ராமாயணமும் மகாபாரதமும் மட்டுமே இருக்கு அப்படிங்கிற ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் புதிய கதைகளை உருவாக்குறதுக்கான தேவையா இருந்ததுங்க. அதை நம்ம நிறைய கதைகளை உருவாக்கியிருக்கோம். இன்னும் புதிய புதிய நிறைய தமிழர் வாழ்வியல் சார்ந்த கதைகளை உருவாக்குவோம். நம்மளை மாதிரி ஆதங்கத்தோடு இருக்கக்கூடிய எந்த கலைஞர்களும் அதை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு அந்த கதைகளை நம்ம ஒரு புத்தகமாக வெளியிடக்கூடிய எண்ணமும் இருக்கு. ஆமாங்க, அது therukoothu கலையில எப்படி நம்ம ஒரு குகை வரைவு கோயில்களில் ஒரு நிர்வாண சிலைகள், ஓவியங்களில் நிர்வாண படங்கள்லாம் ஒரு காலத்தில் அந்த காலத்தில் அதை வந்து ஒரு கலாச்சாரமாக கோவில் கோபுரங்கள் எல்லாம் வச்சுருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு ஒன் ஆஃப் the வேவாக தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு மக்கள்கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகளை ஒரு காமெடியாக அப்படி வந்து அந்த காலத்தில் நடந்திருக்கு. அது கோவில் திருவிழாக்கள் நடக்கும்போது வரைக்கும் அக்செப்டபுளாக இருந்துச்சு. இப்போ நாம் தமிழ் சங்கங்களில், அரசு விழாக்களில், பெண்கள் எல்லா குழந்தைகள் எல்லாருமே கூடியிருக்க இடங்கள்ல வந்து நம்ம therukoothu நடத்துகிறோம். அப்படிங்கிறதுனால நான் முதல்ல மாடிஃபை பண்ணது என்னன்னா, கெட்ட வார்த்தைகள் பேசுறது, இந்த ஆபாச வார்த்தைகள் பேசுறது, உருவ கேலி பண்றது, பெண்களை இழிவா பேசுறது, உடல் உறுப்புகளை சொல்லி திட்டுறது, இந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸ் எதையுமே பயன்படுத்தாமலே முழுக்க முழுக்க சிரிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா கதைகள்லையுமே உருவாக்கியிருக்கோம். இது வரைக்கும் எழுதின பத்து கதைகள்லையுமே பயங்கர காமெடி இருக்கும். சார் சொன்ன மாதிரி ஒரு அதியமான் வந்து டே நான் ஒரு பெரிய வள்ளல்றா அப்படின்னு சொன்னாருன்னா, நான் கூட தான் ஒருத்தன் வந்து அழுதுட்டு தான் அவனுக்கு ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார். சும்மா ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கும் புரிகிற மாதிரியான காமெடிகளை வந்து நிறைய வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அது ஆபாசமாக இருக்காது. அதுல இருந்தும் இந்த therukoothu கலை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாததுக்கு அந்த ஆபாச வார்த்தைகளும் ஒரு காரணமாக இருக்கலாமோ அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதையும் நீக்கிட்டு ஆரோக்கியமான நகைச்சுவைகளை சின்ன குழந்தைங்களும் ரசித்து சிரிக்கிற மாதிரியான நகைச்சுவைகளோட தான் நம்ம இந்த பத்து கதைகளும் பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை நான் எனக்கு கவனத்துக்கு வரல, ஒருவேளை நான் பயணத்தில் இருந்ததுனாலயா இருக்கலாம். ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் அதுக்கு வன்மையான கண்டனங்களை இந்த therukoothu guinness கின்னஸ்ங்கிற ஒரு மணிமகுடத்தை சூட்டின இந்த நிர்வாகிகளோட, இந்த ஒருங்கிணைப்பாளர்களோட இந்த மேடையில் உட்காந்துருந்து அதுக்கான நான் ஒரு வலிமையான வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் முன்ன சொன்ன மாதிரி தான் தெருக்கூத்தாடினாலே அவங்க மேலே ஒரு பிம்பம் ஒன்று ஒன்று கிரியேட் ஆகியிருக்கு. அதையெல்லாம் மாற்றணும். நான் சொன்ன அவங்க அனுப்பின குரல் பதிவெல்லாம் இதோட வெளிப்பாடாக இருக்கலாம். ஒரு கூத்தாடியை பார்த்தாவே வந்து ரொம்ப குடிகாரனை பார்க்கறத விட மோசமான ஒரு ஒரு பார்வை இருக்குது. அதையெல்லாம் அனுபவிச்ச அந்த தெருக்கூத்தாடிகள் நம்மளுடைய கலை அமெரிக்கா மாதிரியான ஒரு வல்லரசர் ஒரு நாட்டில் மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்றிருக்கும் போது எங்கெங்கேயோ தேடி பிடிச்சி என்னுடைய நம்பரெல்லாம் தேடி பிடிச்சி அவங்க பேசின வார்த்தைகள் இந்த மாதிரியான அவமானங்களோட வெளிப்பாடாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அது அதோட பார்வையை அதோட அந்த மாதிரி நடத்துகிறவங்களோட எண்ணத்தையும் மாத்துறதுக்கு தொடர்ந்து நம்ம வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். கம்போடியா போகும்போது, மலேசியா போகும்போது இங்கே இருக்கிறவங்களையும் தான் கூட்டிகிட்டு போனோம். ரெண்டையுமே செய்கிறோம். இங்கே இருக்கிற கலைஞர்கள் அந்த ஊரையும் பார்க்கணும், அங்கே இருக்கிற மக்கள் நம்ம ஊர் கலையும் கற்றுக்கணும். இது கலந்து தான் பண்ணுறோம்.
தேவையை பொறுத்து. இப்போ முந்நூறு பேருங்கும்போது முந்நூறு பேர் அங்கிருந்து கூட்டு போகிறது மிகப்பெரிய வேலை இல்லைங்களா? அது சாத்தியமே படாது. பொருளாதாரம், அது இங்கிருந்து ரெண்டு மாதம் போகிறது, இது எல்லாமே சாத்தியப்படாதுங்கும் போது அங்கே இருக்கிற கலைஞர்களுக்கு நம்ம பயிற்சி வைக்கிறதுங்கிற அந்த வேவுக்கு நம்ம போகிறோம். ரெண்டுமே கலந்து தான் பண்ணுறோம். கம்போடியாலாம் போகும்போது இங்கே இருக்கிற கலைஞர்களை தான் நம்ம டிக்கெட் போட்டு கூட்டிகிட்டு போனோம். அது அவங்களுக்கு பெரிய ஒரு கௌரவமாக இருந்துச்சு. அதையுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே அந்த அந்த ட்ரெஸ், அதாவது அங்கே நடித்தவங்க மட்டும்தான் அந்த கலைஞர்களே ஒழிய, அந்த கலைஞர்களோட மேக்கப்லேருந்து, காஸ்டியூம்லேருந்து, ஹேர் ட்ரெஸ்லேருந்து அவங்க பயன்படுத்தின அத்தனை பொருட்களுமே இங்கே நலிவுற்று இருந்த தெருக்கூத்துக்கான காஸ்டியூம் மேக் பண்ணுறவங்க, தையல்காரங்க, அந்த கிரீடம் செய்கிறவங்க, அந்த மணி ஓட்டுறவங்க இருப்பாங்கல்ல, அந்த குடும்பத்தினர் தான் வந்து பயன்பெற்றிருக்காங்க. அது அவங்களுக்கு மிகப்பெரிய அந்த ஒரு நலிவடைஞ்சிருந்த ஒரு காலகட்டத்தில் அது மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதுக்கு முன்ன அதை முன்னாடி அவர் குறிப்பிட்டும் பொழுது சிவாசர் சொன்னது, அங்கிருந்து ஒரு நலிவடைஞ்ச முப்பத்தஞ்சு குடும்பங்கள் அதை பங்கெடுத்து அதை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் செஞ்சு கொடுத்தாங்க. அது அவங்களுக்கு தான் முழுக்க அது அவங்களுக்கு தான் பயன்பட்டுச்சு. இல்லை, அப்படி இல்லைங்க. நான் வெங்காயம் படத்துலையுமே அதே மாதிரி வாழ்வியலை சொல்லியிருப்பேன். அந்த கலைஞர்களோட துன்பம் துயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். இப்போ கொஞ்ச காலமாக நிறைய திரைத்துறையில் வந்து தெ- therukoothu சார்ந்த காட்சிகள் வைக்கப்படுது. இப்போ கூட நிறைய படங்களில் therukoothu சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அதுக்கு முன்னாடி நடத்தின மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து திருநங்கைகள் மேலே இருந்த பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்துச்சு இல்லைங்களா? அது மாதிரி இன்னும் ஒரு கொஞ்சம் காலங்களில் நம்ம எல்லா இடங்கள்லையும் இது வந்து பொதுவான ஒரு கலையாக மாறும் பொழுது திரைத்துறையினராக இருக்கட்டும், பொதுமக்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த therukoothu மேலேயும் therukoothu கலைஞர்கள் மேலேயும் இருக்கக்கூடிய பார்வை இப்போ இந்த guiness கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஊருக்குள்ளே பேசும்போது இந்த மாதிரி தெருக்கூத்துக்கு கிடைச்சிருக்கு. ஒரு அது ஒரு ஒரு வெள்ளைக்காரங்க வந்து நம்ம ஊரில் ஒரு இருக்கும்ல, யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்துக்கு தான் சாதனையாளர்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்னா அது இந்த கலைக்கு கிடைச்சிருக்கும் போது இன்னும் அது கூடுதலாக ஒரு மரியாதை கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக எல்லா துறையினருமே அதை வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குங்க, திரைத்துறை உட்பட எல்லாமே. நிறைய அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் இங்கே இருக்காரு. சவால்கள் நிறைய இருந்துச்சு. அந்த சர்டிஃபிகேட் கிடைக்குமா, இந்த நீங்கள் கிளிப்பிங் பார்க்கும்போது நான் ரொம்ப சீக்கிரமாக அதை ரெடி பண்ணதுனால அவ்வளோ கிளாரிட்டியாக பண்ண முடியல. இன்னும் ப்ராப்பர் ஃபுட்டேஜ் நமக்கு வராதனால அங்கங்கே கிடைச்ச ஃபுட்டேஜை வச்சு தான் நம்ம உங்களுக்கு காட்டணும்னு பண்ணோம். அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி கையில் வச்சுமா அந்த கூட்டம் ஆள் பறிச்சதை அடங்குறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்னா அந்த மக்களுடைய அர்ப்பணிப்பும் உழைப்பும் அந்த பதட்டமும் அது கிடைக்குமா கிடைக்காதா, எத்தனையோ சவால்களுக்கு அப்புறம் இதை பண்ணுறோம். அந்த ஜூரியா வந்தாமா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட், ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக அவங்க எவ்வளோ ப்ராப்பராக நட நடிக்கிறாங்களா என்னங்கிறதெல்லாம் பண்ணாங்க. கடைசி நிமிடம் வரைக்கும் நம்ம கிளைமேக்ஸ் மாதிரி தான் தேர்தல் ரிசல்ட் வர மாதிரி தான் நாங்கள் பதட்டத்தோட உட்காந்துருந்தோம். அதுவும் அவங்க வேறு சஸ்பென்ஸ் வச்சாங்க. ஏன்னா நாங்கள் இந்த கவுண்டிங் வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு guiness சர்டிஃபிகேட் அவங்க சொல்கிறாங்க. அதை நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தேன், இதில் எத்தனை பேர் குவாலிஃபைடு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் டிஸ்குவாலிஃபைடு ஆகியிருக்காங்கிறத நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு ஒரு ஸ்பாஸ் விட்டாங்க. எல்லாருக்கும் எகிருது பிபி. ஏன்னா அதில் நாலு பேர் டிஸ்குவாலிஃபைடுனா கூட எங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்காது. அவங்க ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஸ்டெப் மூவ்மெண்ட்டையும் பார்த்துட்டு அப்புறமா அனௌன்ஸ் பண்ணாங்க, ஜீரோ டிஸ்குவாலிஃபைடு, எல்லாருமே நல்லா பண்ணாங்க அப்படின்ட்டு. அப்போ தான் அவ்வளோ பெரிய சந்தோஷம் கிடைஞ்சிது. நீங்கள் சொல்கிற மாதிரி அது நிறைய கூஸ்பம் மூமெண்ட் ஒரு படத்துல காட்சியை வச்சா கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய, ஏன்னா நீங்க இந்த ஒரு தமிழ்நாட்டோட விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய கலை உலகத்தோட உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நடக்கும்போது எப்படி இருக்குங்கிற ஒரு கான்ட்ரவர்சியலோட அந்த படம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குங்கிற மனசுல ஒரு டைரக்டரா நமக்கு பார்க்கக்கூடிய அழகான காட்சிகளுக்கெல்லாம் ஒரு கற்பனையான ஒரு கதை ஒன்று உருவாகும் இல்லைங்களா? அது நம்ம உண்மை சம்பவத்தோடு சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு, வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்.